ஃபிரௌன் அழிக்கப்பட்டதும் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பிலிருந்து காக்கப்பெற்றதும் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான். இன்னும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். முஹர்ரத்தில் என்ன எவ்வளவோ வரலாற்று திருப்புமுனைகள் நடந்திருக்கின்றன, டர்னிங் பாயிண்ட்ஸ் எவ்வளவோ வரலாற்று திருப்புமுனைகள், டர்னிங் பாயிண்ட்ஸ் நடந்திருக்கின்றன. அப்ப அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த மாதம் எனக்கு ஒரு டர்னிங் பாயிண்டாக ஏதோ போய்கொண்டிருக்கிறது அப்படின்றது இல்லாம இந்த வருஷத்திலிருந்து என்னுடைய வாழ்க்கை ஒரு திருப்புமுனை மிக்கதாக, ஒரு அதிசயத்தை நிகழ்த்தக்கூடியதாக, ஒரு ஆச்சரியமான நலவுகளை எனக்கு தரக்கூடியதாக ஆகிவிடட்டும் இறைவா அப்படின்னு சொல்லி கேட்டு இந்த துவா மட்டும்தாண்டி இல்லை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் பெரிய மகிழ்ச்சிகளில் ஒன்றாக வருடப்பிறப்பை வைத்திருக்கிறான். புனிதமான முஹர்ரம் மாதம் இஸ்லாமிய வருடப்பிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை அடையக்கூடிய ஒரு சூழலில் வருகின்ற அந்த வருஷத்தை வருசந்தமான வருஷமாக வரவேற்க நம்முடைய உள்ளமும் நம்முடைய நாவும் தயாராக இருக்க வேண்டும். அப்படி வரவேற்கின்ற நேரத்தில் அந்த வருஷம் முழுக்க வசந்தம் நிம்மதியை தவிர அல்லாஹு தாலா வேறு எதையும் இன்ஷா அல்லாஹ் தர மாட்டான். ரபுல் ஆலமீனுடைய கருணை மிக விரைவில் நமக்கு கிடைப்பதற்கும் வருஷமெல்லாம் நமக்கு நிம்மதியையும் வருஷமெல்லாம் வசந்தத்தையும் ஏற்படுத்துவதற்கும் நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான துவாவை இந்த மாதத்தில் ஓதி பிரயோஜனத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த துவா எப்படிப்பட்டது என்று சொன்னால், வருடம் முழுக்க பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது, கேடுகட்ட ஷைத்தானை நம்மை விட்டும் தூரமாக்கக்கூடியது, அவனுடைய ஊசலாட்டங்களிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியது, நப்சே அம்மாரா என்ற கெட்ட ஆன்மாவின் தூண்டுதலில் நாம் அகப்படுவதிலிருந்தும் பல பிரச்சனைகளில் மாட்டுவதிலிருந்தும் பலாய் முசீபத்துக்களில் நாம் மாட்டுவதிலிருந்தும் நம்மை காப்பாற்றக்கூடியது. அதே போல கெட்ட விதிகள் இருக்கிறதல்லவா, தலை விதிகள், அந்த தலை விதிகளை கூட நாம் உருகி கேட்கக்கூடிய இந்த துவாவின் மூலமாக மாற்றி அமைக்கப்படுகிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய பேரன்பையும் பெருமதிப்பையும் நமக்கு பெற்றுத் தருவதோடு அவனிடமிருந்துள்ள விசேஷமான சலுகைகளையும் விசேஷமான நியாமத்துக்களை நமக்கு பெற்றுத் தருகிறது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போது அந்த துவாவை உங்களுக்கு நான் கற்றுத்தருகிறேன். அந்த துவாவை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்று வருடம் பிறை பிறக்கின்ற அந்த நேரம் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதும் போது பெரிய அளவுக்கு பெனிஃபிட்டை அல்லாஹு தஆலா தந்து விடுகிறான். எங்கே பாருங்கள். அல்லாஹும்ம அன்தல் அபதியுல் கதீம், அல்லாஹும்ம அன்தல் அபதியுல் கதீம் வஹாதிஹி சனத்துன் ஜதீதத்துன் வஹாதிஹி சனத்துன் ஜதீதத்துன் அஸ்அலுக ஃபீஹல் இஸ்மத மினஷ் ஷைத்தான் அவுலியாஇஹி அல் அவுன வல் அவுன அலா ஹாதிஹி நஃப்ஸில் அம்மாரத்தி பிஸ்ஸூ வல் பிமா யுகர்ரிபுனி இலைக்க யா கரீம். அவ்வளோதான். திரும்ப ஒரு முறை ஓதுகிறேன். அல்லாஹும்ம அன்த அபதியுல் கதீம் வஹாதிஹி சனத்துன் ஜதீதத்துன் அஸ்அலுக ஃபீஹல் இஸ்மத மினஷ் ஷைத்தான் வ அவுலியாஇஹி வல் அவுன அலா ஹாதிஹி நஃப்ஸில் அம்மாரத்தி பிஸ்ஸூ கால பிமா யுகர்ரிபுனி இலைக்க யா கரீம். அர்த்தத்தை பாருங்கள், என்னை உற்று நோக்குங்கள். அல்லாஹும்ம அன்த அபதியுல் கதீம், என்றும் நிலையான பழமையான எங்களுடைய அல்லாவே. வஹாதிஹி சனத்துன் ஜதீதத்துன், எங்கள் இறைவனே புதிதான இந்த வருடம், அஸ்அலுக ஃபீஹா, இந்த வருடத்திலே உன்னிடத்தில் நான் வேண்டுகிறேன், கேட்கிறேன். அல் இஸ்மத மினஷ் ஷைத்தானி வ அவுலியாஇஹி, ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பையும் இன்னும் அவனுடைய தோழமைகள் இருக்கிறார்கள் அல்லவா, குட்டி ஷைத்தான்கள், அது மனித ரூபத்திலும் இருக்கலாம், ஜின் ரூபத்திலும் இருக்கலாம். மொத்தத்தில் ஷைத்தானுடைய நேசர்கள் இருக்கிறார்களே, குட்டி சின்ன சின்ன ஷைத்தான்கள், அந்த ஷைத்தான்களிடமிருந்தும் பாதுகாப்பை, உறுதியான பாதுகாப்பை நான் கேட்கிறேன். வல் அவுன அலா ஹாதிஹி நஃப்ஸில் அம்மாரத்து பிஸ்ஸூ, கெட்ட ஆன்மா எதையெல்லாம் தூண்டுகிறதோ அதனுடைய சாபங்கள், அதனுடைய கெடுதிகள் அனைத்திலிருந்தும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். பிமா யுகர்ரிபுனி இலைக்க யா கரீம், ரப்புல் ஆலமீனே, உன்னிடத்தில் என்னை நெருக்கி வைக்கக்கூடிய, உன்னுடைய அன்பை எனக்கு பெற்றுத்தரக்கூடிய, உன் பக்கத்தில் என்னை கொண்டு சேர்க்கக்கூடிய நல்ல அமல்கள் என்னவெல்லாம் இருக்கிறதோ அதிலே நான் ஈடுபடுவதை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். யா கரீம், சங்கையாளனே, என்னுடைய இந்த துவாவை ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்ட்டு இந்த புனிதமான முதல் பிறையில அந்த பிறையை பார்த்த உடனே கையை ஏந்தி கேளுங்க அல்லாஹ்விடத்துல.
வருஷமெல்லாம் வசந்தத்தை ஏற்படுத்திடும். எங்கள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முஹர்ரத்தினுடைய சிறப்பை பெரிய அளவுக்கு பட்டியல் போட்டாங்க. மனிதன் படைக்கப்பட்டது இந்த முஹர்ரம் மாதத்தில் தான். கியாமத் நாள் வருவதும் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான். ஃபிரௌன் அழிக்கப்பட்டதும் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பிலிருந்து காக்கப்பெற்றதும் இந்த முஹர்ரம் மாதத்தில் தான். இன்னும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். முஹர்ரத்தில் என்ன எவ்வளவோ வரலாற்று திருப்புமுனைகள் நடந்திருக்கின்றன, டர்னிங் பாயிண்ட்ஸ் நடந்திருக்கு, எவ்வளவோ வரலாற்று திருப்புமுனைகள் டர்னிங் பாயிண்ட்ஸ் நடந்திருக்கின்றன. அப்ப அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இந்த மாதம் எனக்கு ஒரு டர்னிங் பாயிண்டாக ஏதோ போய்கொண்டிருக்கிறது அப்படின்றது இல்லாம இந்த வருஷத்திலிருந்து என்னுடைய வாழ்க்கை ஒரு திருப்புமுனை மிக்கதாக, ஒரு அதிசயத்தை நிகழ்த்தக்கூடியதாக, ஒரு ஆச்சரியமான நலவுகளை எனக்கு தரக்கூடியதாக ஆகிவிடட்டும் இறைவா அப்படின்னு சொல்லி கேட்டு, இந்த துவா மட்டும்தாண்டி இல்லை, பிறைய பார்த்து நீங்க கேட்கக்கூடிய எந்த துவாவையும் அல்லாஹ் கபூல் செய்வான். பிறையில் அவ்வளோ வேல்யூபிள் இருக்கிறது. பொதுவாக இஸ்லாமிய அடையாளங்களுக்கு என்ன செய்கிறோம்? இஸ்லாமிய அடையாளங்களாக நாம் அதிகமாக பயன்படுத்துவது பிறையத்தானே. ஏன் நம்மளை விடுங்க, ஏன் மாற்றார்கள் இஸ்லாமிய அடையாளங்களாக அவர்கள் இடுவதும் பிறையத்தான். பிறை என்பது நமக்கு தெய்வம் அல்ல. பிறை என்பது தொழுகையின் கணக்கை, நோன்பின் கணக்கை, இன்னும் நல்ல அமல்களுடைய ஹஜ்ஜுடைய கணக்கை, இது போன்றவைகளின் கணக்கை அதை நமக்கு தர்றதுனால அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நமக்கு. அந்த பிறையை பார்த்து நீங்க கேட்கக்கூடிய துவாக்கள் அல்லாஹ் கபூல் செய்யறான். அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு தருணம் இது. அந்த தருணத்தை பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் வருஷமெல்லாம் வசந்தத்தை வாங்குங்கள். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அப்படிப்பட்ட ஒரு மகோன்னதமான பாக்கியத்தை தருவானாக. இந்த காணொளி உங்களை ஈர்த்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றையும் விட மேலாக உலக மக்கள் அனைவருக்கும் வசந்தத்தை இறைவன் தர வேண்டும் என்று துஆ செய்யுங்கள். ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.